பிறவியிலேயே வாய் பேச முடியாமல் ஊமையாக பிறந்துவிட்டாள். ஐயோ, அது கரிமுகன் ஊருக்குள் வந்துவிட்டான் என்ற அந்த காட்டு யானையை எதிர்த்து சண்டை போட துணிந்தான். முன்பு பணிந்து நிற்கிறான். வள்ளி கரிமுகனின் முதுகிலேறி காளியுடன் கிராமத்திற்கு திரும்புகிறாள். தென் தமிழகத்தின் தெற்கு பகுதியில் தென்பொருணை நதியின் கரையோரத்தில் ஒரு அழகான கிராமம் இருந்தது. அழகான வயல்வழிகளும் அடர்ந்த வனமும் நிறைந்த அற்புதமான ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் குமரன் என்ற யானை பாகன் இருந்தான். அவனுக்கு வள்ளி என்ற ஒரு மகள் இருந்தாள். பட்டாடை கட்டிக்கொண்டு பகலிலே பட்டம் விடும் நிலவு போன்ற அழகானவள். அவள் எப்போதும் மரம், செடி, கொடி, விலங்கு, இயற்கையோடு மட்டுமே பேசிக் கொண்டிருப்பாள். ஏனென்றால் அவள் பேசும் வார்த்தை மனிதர்களுக்கு புரியாது. பிறவியிலேயே வாய் பேச முடியாமல் ஊமையாக பிறந்துவிட்டாள். அதனால் அவள் பேசும் மௌன பாஷையானது மௌன பாஷை பேசும் உயிரினங்களுக்கு மட்டுமே புரிந்தது. அவைகள் மட்டுமே மௌன பாஷையின் மூலம் அவளது உணர்வுகளை புரிந்து கொண்டன. சப்த பாஷை பேசும் மனிதர்கள் அவளை கிண்டல் கேலி செய்தார்கள். அவள் தந்தை ஒரு யானை பாகன் என்பதால் சிறுவயது முதலே அவளுக்கு யானைகளோடு பழகும் வாய்ப்பு கிடைத்தது. காளி ஒரு இளம் வயது யானைக்குட்டி. அவளோடு அந்த குடும்பத்தில் வளர்ந்து வருகிறான். வள்ளிக்கு அவன் மூத்த சகோதரன் போன்று இருப்பான். எங்கு சென்றாலும் அவனையும் அழைத்து செல்வாள். ஒரு நாள் அவள் மரத்தடியில் உட்கார்ந்து அவளது சகோதரன் காளி மற்றும் அவர்களது நண்பர்களான மான், மயில், முயல், பட்டாம்பூச்சி மற்றும் சின்ன சின்ன பறவைகளோடு அவள் பேசிக் கொண்டிருக்கிறாள். அங்கு வீரன் தன் தோழர்களுடன் வருகிறான்.
ஹா ஹா ஹா, இதோ பார், நம்ம வள்ளி காட்டு மிருகங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறாள். அட பைத்தியக்காரி, உன் ஊமை பாஷை மனிதர்களாகிய எங்களுக்கே புரியாது. இந்த ஐந்து அறிவு ஜீவன்களுக்கு மட்டும் புரிந்துவிடவா போகிறது?
எனக்கு குரல் சத்தமாக இருக்க தேவையில்லை வீரா. சில உண்மைகளை பேச உரத்த சத்தம் தேவையில்லை.
சக்தி என்றால் சத்தம்தான். நாளைக்கே ஒரு பெரிய ஆபத்து வந்தால் உன் ஊமை பாஷை என்ன செய்யும்? பலம்தான் நம்மை காக்கும்.
அந்தி மாலை நேரம். வானம் லேசாக சிவந்திருந்தது. திடீரென நிலம் அதிரும் சத்தம் கேட்கிறது. ஒரு மாபெரும் நிழல் கிராமத்தை நோக்கி நகர்கிறது. ஐயோ, அது கரிமுகன் ஊருக்குள் வந்துவிட்டான். இனி நம் விளைச்சல்கள் என்னவாகுமோ? கரிமுகன் மாபெரும் உருவம், கோபத்தால் சிவந்த கண்கள், ஆக்ரோஷமான உருமல்.
எல்லாரும் வாருங்கள், நம் பலத்தை அவனுக்கு காட்டுவோம். ஓடி ஒளியாதீர்கள், என் பின்னால் வாருங்கள்.
வீரன் ஆவேசமானவன். கரிமுகன் என்ற அந்த காட்டு யானையை எதிர்த்து சண்டை போட துணிந்தான்.
வீரனும் இளைஞர்களும் தங்கள் தடிகளுடன் கரிமுகனை எதிர்கொள்ள முயன்றார்கள். ஆனால் கரிமுகன் ஒரு அசைவிலேயே அவர்களை தூக்கி எறிந்தான். வீரன் பலவீனமடைந்து கீழே விழுந்தான். கிராம சபை கூடுகிறது. மக்கள் பயத்துடனும் நம்பிக்கை இழந்தும் இருந்தார்கள்.
நம் வீரம் தோற்றுவிட்டது. இனி நம் விளைச்சலுக்கு யார் பொறுப்பு? இப்படித்தான் ஒவ்வொரு ஆண்டும் அறுவடை சமயத்தில் நடக்கிறது. இனியும் நாம் இந்த கிராமத்தில் நிம்மதியாக வாழ முடியாது. பேசாமல் ஊரை காலி செய்து வேறு எங்காவது சென்றுவிட வேண்டியதுதான்.
கிராம பெரியவர் மிகவும் மன வருத்தத்தில் பேசினார். வள்ளி எழுந்து நின்றாள். அவள் அமைதியான உடல் மொழி மூலம் பேசினாள். நான் போகிறேன். நான் யானையுடன் பேசுகிறேன். அவன் ஏன் கோபமாக இருக்கிறான் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன்.
வீரன் சிரித்து கேலி செய்தான். பேசுவதற்கா? உன் ஊமை குரலை கேட்டு அந்த காட்டு யானை சிரிக்குமா? இல்லை, அழுமா? விலங்குகளின் பயத்தை நீ அறிய மாட்டாய் வள்ளி. பலம் இல்லாதவர்களின் வார்த்தைகளுக்கு இங்கு மதிப்பில்லை.
நீங்கள் யானையின் பலத்தை மட்டுமே பார்த்தீர்கள். அதன் மனதில் உள்ள வலியை நீங்கள் பார்க்கவில்லை. நான் அதை பார்க்கிறேன். பலம் என்பது கோபம் அல்ல, அது ஒரு புத்தி. என்னால் கரிமுகனின் மனதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படியென்றால் அவனுக்கு நம்முடைய மனநிலையை என்னால் புரிய வைக்க முடியுமா? கிராம மக்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். அவர்களுக்கு வேறு வழியில்லை என்பதை உணர்ந்தார்கள்.
சரி மகளே, உன் முயற்சிக்கு ஒப்புக்கொள்கிறோம். ஆண்டவன் துணை இருக்கட்டும்.
விடியற்காலை நேரம். வள்ளி தன் சகோதரன் காளியின் முதுகிலேறி காட்டுக்குள் செல்கிறாள். வழிநெடுகே இருவரும் பேசிக்கொண்டே செல்கிறார்கள். அண்ணா, உன் மனம் என்ன சொல்கிறது?
கரிமுகன் வழி வந்தவன் வள்ளி. அவன் உடலில் காட்டுத்தீ போல கோபம் இருக்கிறது. ஆனால் அதைவிட பெரிய பனிப்பாறை ஒன்று அவன் மனதில் உறைந்து கிடக்கிறது. அதுதான் பயம்.
பயமா? அவ்வளவு பெரிய யானைக்கு என்ன பயம்?
வேட்டையாடர்களின் வாசனையை அவன் மறக்கவில்லை. மனிதர்களின் துரோகம் அவனை துரத்துகிறது. அவன் பலத்தை வைத்து பதுங்குகிறான்.
ஆமண்ணா, நீ சொல்வது சரிதான். மனிதர்களின் துரோகத்தால் தான் அவன் மனநிலை ஆக்ரோஷமாக மாறிவிட்டது. ஒரு குகைக்கு வெளியே கரிமுகன் ஆவேசமாக நின்று கொண்டிருக்கிறான். வள்ளி பயப்படாமல் காளியின் முதுகிலிருந்து கீழே இறங்குகிறாள். கரிமுகா, கரிமுகா! கரிமுகன் திரும்பி பார்க்கிறான். அவன் உருமலுடன் மண்ணை தூக்கி எறிகிறான். வள்ளி உறுதியாக நிற்கிறாள். அவள் தன் கண்களை மூடி தன் இதயத்தின் மூலம் பேசத் தொடங்குகிறாள். நான் உன் கோபத்தை கேட்க வரவில்லை, உன் பயத்தை கேட்க வந்திருக்கிறேன். வள்ளியின் குரல் கரிமுகனின் மனதில் நுழைகிறது. ஒரு சிறுவயது யானை பயத்தில் ஓடுகிறது. அருகில் இருக்கும் பெரிய யானைகள் வேட்டையாடப்பட்டு கீழே விழுகிறது.
அவன் தப்பிக்க விடாதீங்க. கூட்டம் விலகுது, சீக்கிரம்.
வேட்டைக்காரர்களின் கோர சிரிப்பு.
அவர்கள் என்னை பிரித்தார்கள், என் குடும்பத்தை கொன்றார்கள். நீங்கள் அனைவரும் ஒரே மாதிரிதான். நான் அழிப்பேன், அழித்து என்னை பாதுகாத்துக் கொள்வேன்.
வள்ளி தன் கண்களை திறக்கிறாள். அவள் கண்கள் கருணையுடன் இருக்கின்றன. வண்ணங்கள் மெதுவாக இயல்பு நிலைக்கு திரும்புகின்றன. வள்ளி மனதால் கரிமுகனை தொடர்பு கொள்கிறாள். நான் உன் வலியை உணர்கிறேன். ஆனால் உனக்கு தெரிந்த உண்மையான வலிமையை பார். உன் வலிமை உனக்கு இத்தனை பெரிய உடலை கொடுத்தது. ஆனால் உன் பயம் உனக்கு அமைதியை கொடுக்கவில்லை. கோபம் உன்னை பாதுகாக்கவும் இல்லை. நீ இன்னும் தனித்துதான் இருக்கிறாய். பலத்தால் எப்பொழுதும் அமைதி நிலைக்காது. எங்கள் கிராமம் உனக்கு எதிரி அல்ல. நீ இழந்த உன் குடும்பம் நாங்கள் அல்ல. நாங்கள் உன்னுடன் வாழ கற்றுக்கொள்கிறோம். உன் பலம் மற்றவர்களை பயமுறுத்த அல்ல, மற்றவர்களை பாதுகாக்க பயன்பட வேண்டும். உண்மையான வலிமை என்பது பிறருக்கு நாம் தரும் அன்பில்தான் இருக்கிறது. கரிமுகனின் பெரிய கண்கள் கலங்குகின்றன. அவன் தன் நீண்ட துடிக்கையால் கண்ணீரை துடைக்கிறான். அவன் ஒருமல் மெல்லிய அழுகையாக மாறுகிறது. அவன் தன் தவறை உணர்கிறான். கரிமுகன் மெதுவாக தன் தலையை வளைத்து வள்ளியின் முன்பு பணிந்து நிற்கிறான். வள்ளி கரிமுகனின் முதுகிலேறி காளியுடன் கிராமத்திற்கு திரும்புகிறாள். கரிமுகனின் நடை இப்போது அமைதியாகவும் கனமாகவும் இருக்கிறது. கிராம மக்கள் பயத்துடன் முணுமுணுக்கிறார்கள். ஐயோ, யானை, ஓடுங்கள்! வள்ளி கரிமுகன் முதுகிலிருந்து சிரிப்புடன் பேசுகிறாள். நில்லுங்கள், பயப்படாதீர்கள். கரிமுகன் இப்போது நம் நண்பன். அவனது கோபம் கரைந்து விட்டது. அவன் நம்மை காப்பான். வள்ளி கிராம மக்களிடம் நடந்ததை கூறுகிறாள். கரிமுகன் அமைதியாக நிற்பதைக் கண்டு மக்கள் ஆச்சரியத்துடன் உணர்ச்சி வசப்படுகிறார்கள்.
வள்ளி, என்னை மன்னித்து விடு. பலம்தான் எல்லாம் என்று நினைத்தேன். என் வீரம் தோற்றுவிட்டது. உன் நேர்மையும் கருணையும் தான் உண்மையான வெற்றியை கண்டிருக்கிறது. வெற்று கூச்சலை விட அமைதியான அன்பே பலமானது என்பதை நான் புரிந்து கொண்டேன்.
கரிமுகன் தன் துடிக்கையால் நீரை எடுத்து அழிந்த வயல்களின் மண்ணில் லேசாக தெளித்தான். இனி அவன் கிராமத்தின் வயல்களின் காவலன். கிராமம் மீண்டும் அமைதி பெறுகிறது. வீரன் மட்டுமல்ல, அந்த கிராம மக்கள் அனைவரும் வள்ளியிடமிருந்து உண்மையான வலிமையின் பாடத்தை கற்றுக்கொண்டார்கள். வள்ளி, கரிமுகன், காளி மற்றும் பிற விலங்குகள் அனைவரும் ஒற்றுமையாக ஒரு பெரிய மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கிறார்கள். வள்ளி தன் கண்களை மூடி புன்னகையுடன் இருக்கிறாள். இந்த மௌனம், இது வெறும் நிசப்தம் அல்ல. இது நம்பிக்கையின் மொழி, அன்பின் மொழி. இந்த மொழியே இந்த பூமியின் புனிதமான குரல்.
இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதுக்கு நமது Asmi animation story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.